வணக்கம் நண்பர்களே. லோக்சபா தேர்தலில் முப்பது தொகுதிகள்ல இரட்டை இலை சின்னத்துல களமிறங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் விரைவில் நடைபெற இருக்க நிலையில தேர்தலில் போட்டியிடுறதுக்கான கூட்டணியை முடிவு செய்யறது குறித்தும் கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தும் பணிகள்லையும் அரசியல் கட்சிகள் தீவிரமா இறங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியான திமுகவும் பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. திமுக கிட்டத்தட்ட தங்கள் கூட்டணியை முடிவு செஞ்சுட்டாங்க. கூட்டணியில இடம்பெற்றிருக்க நான்கு கட்சிகளுக்கு தொகுதிகளையும் ஒதுக்கிட்டாங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ், விசிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளோட இன்னும் பேச்சுவார்த்தை நீடிக்குது. கூடிய விரைவில் இந்த கட்சிகளுக்கும் சீட்கள் ஒதுக்கப்பட்டு தொகுதி உடன்பாடு இறுதி வடிவம் பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பற்றிய ஒரு லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியிருக்கு. கூட்டணியில போட்டியிடக்கூடிய சிறிய கட்சிகளுடைய வேட்பாளர்களை இரட்டை இலை சின்னத்துல களமிறங்க அதிமுக முடிவு செஞ்சிருக்காங்க. அதிமுக கூட்டணியில அஞ்சு சிறிய கட்சிகள் இரட்டை இலை சின்னத்துல களமிறங்க இருக்கிறதா தெரியுது. அதுல நெல்லை முபாரக்கின் எஸ்டிபிஐ கட்சிக்கு மத்திய சென்னை தொகுதி, பூவை ஜெகன்மூர்த்தியின் புரட்சி பாரதம் கட்சிக்கு திருவள்ளூர் தொகுதி, ஸ்ரீதர் வாண்டையாரின் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் கட்சிக்கு மயிலாடுதுறை தொகுதி, கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதி, சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சிக்கு நெல்லை தொகுதி ஆகியவற்றை ஒதுக்குறதுக்கும் அதிமுக முடிவு பண்ணிருக்கிறதா தெரியுது. மேலும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய ரெண்டு கட்சிகளுக்கும் சேர்த்து பத்து தொகுதிகள் அப்படின்னு, அதாவது பாமகவுக்கு ஆறுல இருந்து ஏழு தொகுதிகளும் தேமுதிகவுக்கு மூன்றுல இருந்து நான்கு தொகுதிகளும் ஒதுக்குறதுக்கு அதிமுக முடிவு பண்ணிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. பாமக தேமுதிகவுக்கு மொத்தமா பத்து தொகுதிகள், சிறிய கட்சிகளுக்கு மொத்தம் அஞ்சு தொகுதிகள் அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டது போக தமிழ்நாடு புதுச்சேரியில மீதம் இருக்க இருபத்தஞ்சு தொகுதிகள் அதிமுக நேரடியா களமிறங்க திட்டமிட்டிருக்காங்க. அதோட அஞ்சு சிறிய கட்சிகளுடைய வேட்பாளர்களையும் இரட்டை இலை சின்னத்துல நிறுத்துறதுக்கு அதிமுக முடிவெடுத்திருக்காங்களாம். இதன் மூலமா மொத்தம் இருக்க நாற்பது தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி முப்பது இடங்கள்ல இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட இருக்காங்க. மற்ற பத்து இடங்கள்ல பாமக மாம்பழம் சின்னத்திலையும் தேமுதிக முரசு சின்னத்திலையும் போட்டியிட இருக்காங்க. கூடிய விரைவில் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிவு பெற்று சீட் எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் தெரிவிக்கப்படுது.